நாடு முழுவதும் சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்ற பெயரில் பாஜக தனக்கான ஓட்டர்ஸ தமிழ்நாட்டுல உருவாக்குறாங்களோ?
வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனல் பார்ட்டிஸுக்கு நம்ம தமிழ்நாட்டை கைப்பற்றணும் அப்படின்ற ஆர்வம் கண்டிப்பா இருக்கு. ஸோ அவங்க பாக்குறாங்க, நம்ம உள்ள என்டர் ஆகணும், எது நம்மளை தடுக்குது, இந்த மக்கள் ரொம்ப யூனிக்கா இருக்காங்க, ஆமா ஓட் போட மாட்டேங்கிறாங்க, அது காரணங்களும் இருக்கு.
ம், ம். ம். இவங்க ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க.
ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப யூனிக்கா இருக்காங்க. அவங்களுக்குன்னு தனியான ஒரு வரலாறு இருக்கு, தனியான ஒரு கலாச்சாரம் பண்பாடெல்லாம் இருக்கு, டிஃப்ரெண்டான மொழி பேசுறாங்க, நம்மளோட ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்காங்க. ஸோ இப்ப நம்ம அங்க உள்ள போகணும்னா அதுக்கான புறச்சூழலை நம்ம முதல்ல ஏற்படுத்தணும், அந்த மண்ணை நமக்கு ஏத்த மாதிரி மாத்தணும்.
ம், ம்.
இவனுங்களை மாத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ ரைட்டு, ஓகே, அப்ப நம்ம ஆட்களை உள்ள இறக்கணும்.
ம். சில வலதுசாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது இந்தியா, பீகாரிகள் யாரு, அவங்களும் இந்தியர்கள் தானே, அப்போ இந்தியர்களுக்கு இந்தியாவில் ஒரு மாநிலத்துல வாக்குரிமை கொடுக்கறத நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க, நீங்க எல்லாம் பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க.
தமிழர்களுக்கும் அவங்களுக்கும் இடையே டென்ஷன் கிரியேட் ஆகும். சாதாரண மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
ம், ம், ம்.
இன்னைக்கு பிரிட்டன்ல தான் நடந்துட்டு இருக்கு.
இல்லை, நிச்சயமா
அவன் பாக்குறான், நீ வர என் வேலையை எடுக்கிற அப்படின்ற சாதாரண அப்படிதானே பார்ப்பான். சயின்டிபிக்காலாம் உட்காந்து யோசிச்சுட்டுலாம் இருக்க முடியாது. என் வேலை பறி போதுதான் கோவம் வரும், அப்ப சோசியல் டென்ஷன் வரும். பிரிட்டன்ல பெரிய பெரிய கலவரம்லாம் வந்தது பாருங்க ரீசெண்டா, அதெல்லாம் அதனாலதான்
கரெக்ட். ஆமா. ஒரு பக்கம் தமிழர்களோட எண்ணிக்கை தொடர்ந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல வட மாநிலத்தவர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, அவங்களுக்கு வாக்குரிமையும் கொடுக்க போறாங்க. இதனுடைய பின்விளைவுகள் எப்படி இருக்கும்?
தமிழ் மக்களோட பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக கம்மியாக பொலிட்டிக்கலாகவும் அது நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இன்னைக்கே சில பகுதிகளை நம்ம பாக்குறோம், எலெக்ஷனுக்கு வந்து ஹிந்தில எல்லாம் போஸ்ட் அடிக்கிறாங்க நம்ம ஊர்ல. இப்ப தமிழர்கள் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா, நான் சொன்னது மாதிரி பல ஆயிரம் ஆண்டுகள் வரலாறு இருக்கு, ஒரு டிராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நீங்க இதுல ஒரு கால் பங்கு பாப்புலேஷனை திடீர்னு ஒரு 20 இயர்ஸ்ல இறக்குறீங்கன்னு வச்சுப்போம். நான் இவ்வளோ பெரிய வரலாறு டிராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், ஒரு பாப்புலேஷன் இருக்கேன், இதுல கால் பங்கு பாப்புலேஷனை குயிக்கா நீங்க ஒரு 10 வருஷத்துல இறக்குறீங்கன்னு வச்சுப்போம். அப்ப பொருத்தம் இல்லாம தானே இருக்கும். நீங்க இயற்கைக்கு எதிராக அப்ப செயல்படுறீங்க, ஆர்டிபிஷியலா அதை நீங்க திணிக்கிறீங்க, அப்ப கண்டிப்பா சீரியஸான முரண்கள் வரும்.
ம், ம். ஒருவேளை அப்படி ஒரு மோதல் வந்த பிறகுதான் தமிழர்களுக்கு இதுல இருக்கிற ஆபத்து புரியுமோ என்னமோ.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அன்பு அண்ணன் திரு கேப்ரியல் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல பீகாரை சேர்ந்த 6.5 லட்சம் பேர் வாக்குரிமை பெறப்போவதாக அண்மையில ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய 70 லட்சம் வட மாநிலத்தவர்களுக்கும் வாக்குரிமை கொடுக்கப்படலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தியை நீங்க பாத்தீங்களா? இதை பற்றி உங்களுடைய முதல் கட்ட கருத்து என்ன?
கண்டிப்பா எல்லாருமே நியூஸை நம்ம பார்த்தோம்.
ம்.
இது கொஞ்சம் சிக்கலான ஒரு விஷயம்தான், தமிழர்களுக்கு இது சிக்கலான ஒரு விஷயம்தான்.
ம்.
இப்ப நம்ம இங்க இருக்கக்கூடிய பூர்வ குடிகள் தமிழர்களை பொறுத்தளவுல நம்ம தமிழ்நாட்டை எப்படி பார்ப்போம்?
ம்.
தமிழ்நாடுன்றது நம்ம வளர்ந்த பகுதி. இதுக்கு முன்னாடி வரலாற்று ரீதியா நம்மளோட பேரண்ட்ஸ், நம்மளோட தாத்தா மூதாதையர்கள் எல்லாம் இங்கதான் வளர்ந்துருப்பாங்க. ஃபியூச்சர்லயும் நம்ம குழந்தைகள்லாம் இங்க வளர போறாங்க. ஸோ அந்த வகையில இந்த மாநிலம் நல்லா இருக்கணும், பாதுகாக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து நமக்கு இருக்கும். இந்த மாதிரியான ஒரு பார்வை வெளியிலிருந்து வரக்கூடிய ஒருத்தருக்கு இருக்காது. அவரை பொறுத்தளவுல நம்ம ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் பீகார்ல வாங்குறோம், தமிழ்நாட்டுக்கு போனா நமக்கு 15,000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். ஸோ அந்த அளவுலதான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அரசியல் அப்படின்னு வரும்போது தமிழ்நாடோட நலன் சார்ந்த ஒரு விஷயம், தமிழ்நாடு நல்லா இருக்கணும், தமிழ்நாடோட அரசியலை பெட்டரா கொண்டு போகணும், இந்த மக்களோட ரெப்ரசன்டேட்டிவா பொலிட்டிக்ஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஓட் பண்றோம். ஸோ அந்த இடத்துல வெளிமாநிலத்தவர்களுக்கு பெரிய ரோல் இல்லை அப்படின்ற மாதிரி பாக்குறேன். ஏன்னா யோசிச்சு பாருங்க, அவங்கள பொறுத்தளவுல நமக்கு பெட்டரான சேலரி கிடைக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு let's say ஒரு பெரிய ஒரு தொழிற்சாலை வருதுன்னு வச்சுப்போம், அதுல விஷவாயு வருது, இல்லாட்டி பெரிய ரேடியேஷன் ஏதோ வருதுன்னு வச்சுப்போம்.
ம்.
அது எனக்கு இஷ்யூ. நான் தமிழனா எனக்கு கோபம் வராது, இந்த மண்ணை பாதுகாக்கணும், மாசுபடக்கூடாதுன்னு நான் யோசிப்பேன். அவங்களுக்கு அதெல்லாம் பத்தி பெரிய கவலை கிடையாது. ஸோ நான் எலெக்ஷன், அரசியல் இந்த விஷயங்களை அந்த மாதிரியான பாதிப்புகளை ஸ்டாப் பண்றதுக்கும் நான் யூஸ் பண்ணுவேன். பட் இப்ப வெளியிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்காது. அவங்கள பொறுத்தளவு அவங்க எப்படி பார்ப்பாங்க, நமக்கு வர வேண்டிய சம்பளம் கரெக்டா வரணும், நம்மளை கரெக்டா கவனிச்சுக்கணும், நம்மளை தவறா நடத்தக்கூடாது, இந்த மாதிரியான எண்ணத்துலதான் இருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால அரசியல்னு வரும்போது அவங்களுக்கு இங்க வாக்குரிமை அளிக்க வேண்டிய தேவையில்லை. இப்ப நான் தமிழ்நாட்டை எப்படி பாக்குறேனோ அதே மாதிரி அவங்க பீகாரை பார்ப்பாங்க.
ம்.
பீகார் தான் அவங்களோட மண். ஸோ அந்த வகையில பீகார் வந்து பாதுகாக்கப்படணும், அங்க மாசுபடக்கூடாது, அரசியல் நல்லா இருக்கணும்னு அவங்க அங்க யோசிப்பாங்க. அங்க இருக்க சூழலும் தெரியும். ஏன்னா வரலாற்று ரீதியா நம்ம ஒரு வரலாற்று பாதையில டிராவல் பண்ணி இங்க வந்திருக்கோம், ஃபியூச்சர் இப்படி இருக்கணுன்ற பார்வை நமக்கு இருக்கும். அதே மாதிரி பார்வை பீகாரை ஒட்டி அவங்களுக்கு இருக்கும். ஸோ பீகார் அரசியல் அவங்களுக்கு பெட்டரா புரிஞ்சுக்க முடியும், தமிழ்நாட்டு அரசியலை எனக்கு பெட்டரா புரிஞ்சுக்க முடியும். ஸோ அவங்களுக்கு இங்க வாக்குரிமை அளிக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது என்னை பொறுத்தளவுல. அவங்களுக்கு நீங்க ரேஷன் கார்டு கொடுக்கலாம், நல்லா கவனிச்சுக்கலாம், அகாமடேஷன் கொடுக்கலாம், இதெல்லாம் கொடுக்கலாம். ஆனா ஓட்டிங் ரைட்ஸ்னு வரும்போது இங்க சரியான டிசிஷன் எடுக்க முடியாது. ஸோ அவங்க என்ன யோசிப்பாங்க, ஓட்டிங் ரைட் கொடுத்தீங்கன்னா ரைட், நான் அங்கிருந்து இங்க வந்து சம்பாதிக்கிறேன், அதுக்கு எனக்கு வசதியா இருக்கிற கட்சிக்கு நான் ஓட் போடுவேன்.
ம்.
ஸோ அப்ப நேஷனல் பார்ட்டிஸ் தான் நான் ஓட் போட முடியும். பீகாரையும் தமிழ்நாட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நேஷனல் பார்ட்டிக்கு நான் ஓட் போட முடியும். அதை தாண்டி அவங்களுக்கு தமிழ்நாடை பெட்டர் ஆக்கணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும், அந்த ஆங்கிள் இருந்து அவங்க ஓட் போட மாட்டாங்க. ஸோ அப்ப அது நமக்கு சிக்கல் இல்லையா? இது லாங் ரன்ல போகும்போது நமக்கு பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது.
ஓகே.
அதனால நம்ம சீரியஸா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். பட் அன்பார்ச்சுனேட்லி நான் கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன், இந்த இஷ்யூ பத்தி நம்ம பேசும்போது மக்கள் பெரிய ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாங்க.
ம். ம். சரியா சொன்னீங்க.
ஆமா,
இப்ப பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சுட்டி காட்டினீங்க. அப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகாரை சேர்ந்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டுட்டா அவங்க யாருக்கு ஓட் பண்ணுவாங்க? பீகாரையும் தமிழ்நாட்டையும் இணைக்கக்கூடிய ஒரு நேஷனல் பார்ட்டிக்கு தான் ஓட் போடுவாங்க. இன்றைய தேதியில பாஜகவிற்கு தான் அந்த வாக்குகள் வந்து போகும். நான் என்ன கேட்கிறேன்னா, நாடு முழுவதும் சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்ற பெயரில் பாஜக தனக்கான ஓட்டர்ஸ தமிழ்நாட்டுல உருவாக்குறாங்களோ? இந்த கேள்வியும் வருது.
நம்ம ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுல எந்த நார்த் இந்தியன் பார்ட்டிஸாலையும் தமிழ்நாட்டை கைப்பற்ற முடியல.
எஸ்.
காங்கிரஸ் பார்ட்டி அவங்களோட அதிகாரத்தை இழந்ததுக்கு அப்புறம் யாராலையும் இங்க பெருசா பெனிட்ரேட் ஆக முடியல. அதுவும் போக போக ரொம்ப வீக் ஆயிட்டாங்க.
ம்.
பாஜக இன்னைக்கு லாஸ்ட் எலெக்ஷன்ல 10% வாங்கினாங்க. பட் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ரொம்ப வீக்கா தான் இருந்தாங்க. காங்கிரஸ் பார்ட்டி வீக்கா தான் இருக்காங்க, கம்யூனிஸ்டுகளும் வீக்கா தான் இருக்காங்க. ஆனா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனல் பார்ட்டிஸுக்கு நம்ம தமிழ்நாட்டை கைப்பற்றணும் அப்படின்ற ஆர்வம் கண்டிப்பா இருக்கு. ஸோ அவங்க பாக்குறாங்க, நம்ம உள்ள என்டர் ஆகணும், எது நம்மளை தடுக்குது, இந்த மக்கள் ரொம்ப யூனிக்கா இருக்காங்க, ஆமா ஓட் போட மாட்டேங்கிறாங்க.
ம். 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 இவங்க ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க.
அது காரணங்களும் இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப யூனிக்கா இருக்காங்க. அவங்களுக்குன்னு தனியான ஒரு வரலாறு இருக்கு, தனியான ஒரு கலாச்சாரம் பண்பாடெல்லாம் இருக்கு, டிஃப்ரெண்டான மொழி பேசுறாங்க, நம்மளோட ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்காங்க. இவங்களுக்கும் நமக்கும் பொருளாதார ரீதியாகவும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. ஸோ இந்த மக்களோட தேவை ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த தேவையின் அடிப்படையில அவங்க வேற சில கட்சிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க, நம்ம ஆட்கள் வேற கட்சிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ இப்ப நம்ம அங்க உள்ள போகணும்னா அதுக்கான புறச்சூழலை நம்ம முதல்ல ஏற்படுத்தணும்.
ம். ம்.
அந்த மண்ணை நமக்கு ஏத்த மாதிரி மாத்தணும். இவனுங்களை மாத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ ரைட்டு, ஓகே, அப்ப நம்ம ஆட்களை உள்ள இறக்குவோம் அப்படின்ற இடத்துக்கு மேபி வரலாம்.
ம். ம்.
அது நமக்கு தெரியல, கன்க்ளூசிவா சொல்ல முடியாது.
ம்.
பட் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம்.
அதை நம்ம அது ஒரு பார்வை தான். ரெண்டாவது, இது ஏன் நம்ம ரொம்ப ஆபத்தான விஷயம்னு சொல்றோம்னா, இப்ப பீகார் அப்படின்ற ஒரு மாநிலத்துல இருந்து மட்டும் 6.5 lakh ஓட்டர்ஸை தமிழ்நாட்டுல ஆட் பண்றாங்க ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல.
ஆமா, ஆமா.
இது ஒரு மாநிலம் ஒரு எலெக்ஷன்ல நீங்க 6.5 லட்சம் பேர் ஆட் பண்றீங்க. இது பெர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னா 1% வரும் ஒட்டுமொத்த வாக்காளர்கள்ல 1%.
ம்.
நாளைக்கு நீங்க யூபிலையும் இதே விஷயத்தை பண்றீங்கன்னு வச்சுப்போம், சத்தீஸ்கர், உத்தராகண்ட் எல்லா இடத்துலயும், ராஜஸ்தான், வெஸ்ட் பெங்கால்லாம் பண்றீங்கன்னு வச்சுப்போம். ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் 1%, 0.5%, 1.25% ஆட் ஆகுறாங்கன்னு வச்சுப்போம். அப்ப ஜஸ்ட் ஒரே எலெக்ஷன்ல நீங்க 3-4% ஆட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளி மாநிலத்தவர்கள் நம்ம லிஸ்ட்ல ஆட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
10 வருஷம் இதே மாதிரி போகுதுன்னு வச்சுப்போம், தமிழ்நாட்டுல பாதி பாப்புலேஷன் அவங்க தான் இருப்பாங்க.
நிச்சயமா.
ஸோ இது சீரியஸான ஒரு பிரச்சனை. இன்னைக்கு ஒரு ஸ்டேட்லயே இவ்வளவு தூரத்துக்கு வருதுன்னா எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் இது நடந்ததுன்னா சிக்கல்.
ம்.
அதனால நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இப்ப தமிழ்நாடுன்றது ஒரு மாநிலம், நமக்கு ஒரு மாநிலமா இங்க இருக்கும்.
இப்ப நம்ம சொல்லலாம், இந்தியான்றது ஒரு நாடு தானே, எல்லா இடத்துக்கும் யார் வேணாலும் போகலாமே அப்படின்றத.
ஆமா, ஆமா. அடுத்த கேள்வி அதுதான். சில வலதுசாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது இந்தியா, பீகாரிகள் யாரு, அவங்களும் இந்தியர்கள் தானே, அப்போ இந்தியர்களுக்கு இந்தியாவில் ஒரு மாநிலத்துல வாக்குரிமை கொடுக்கறத நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க, நீங்க எல்லாம் பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அதுல என்ன சிக்கல்னா, நீங்க சொன்ன மாதிரி இந்தியாவுக்குள்ள எல்லாருமே ஃப்ரீயா டிராவல் பண்ணலாம், நம்ம ஆட்களும் எல்லா இடத்துக்கும் போயிட்டு தான் இருக்காங்க, அங்க போய் ஓட்டும் போடுறாங்க நிறைய நேரங்கள்ல. ஆனா இந்தியாக்குள்ளதான் மாநிலங்களும் இருக்கு. நம்ம தானே மாநிலங்களை உருவாக்கி இருக்கோம்.
ம், ம்.
மாநிலங்களை ஏன் உருவாக்கணும்? இங்கே யுனிக்கான மக்கள் இருக்காங்க, அவங்களோட தேவையின் அடிப்படையில நம்ம மாநிலங்களை உருவாக்குறோம்.
எஸ்.
அப்ப மாநிலம் அப்படின்ற அந்த ஸ்ட்ரக்சரை உடைக்கிற அளவுக்கு நீங்க போக கூடாது இல்ல, அந்த ஸ்ட்ரக்சருக்கு உட்பட்டு தான் நீங்க செயல்படணும்.
ம்.
ஆனா இப்ப நீங்க நான் சொன்னது போல ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் 5-5% ஓட்டர்ஸை உள்ள கொண்டு வரீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சருக்கான அர்த்தமே இல்லை.
ம்.
தமிழ்நாடுன்றது பேரளவுல தான் இருக்கும், இங்க இருக்க மக்கள்லாம் வேற ஆட்களா இருப்பாங்க, ஓட்டர்ஸ் எல்லாம் வேற ஆட்களா இருப்பாங்க. சோ அதனால இங்க இருக்கக்கூடிய அந்த மாநிலம் அப்படின்ற அந்த ஸ்ட்ரக்சரையும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். ரெண்டாவது, இன் பிரின்சிபல் நான் என்ன சொல்ல வரேன், கண்டிப்பா நமக்கு தொழிலாளர்கள் தேவை.
ம், ம்.
நமக்கு இப்ப ஷார்டேஜ் கண்டிப்பா இருக்கு. ஸோ வெளி மாநிலத்துல இருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் நமக்கு தேவை. ஆனா இதை எப்படி நம்ம பார்க்கணும்னா, நம்ம தேவையின் அடிப்படையில தான் அதை நம்ம பார்க்கணும். ஸோ நமக்கு தொழிலாளர்கள் தேவை அப்படின்ற அடிப்படையில் அங்கிருந்து வரணும். இப்ப வரும்போது என்ன ஆகுதுன்னா, நிறைய பேர் வராங்க. ஸோ நம்ம தேவையிலிருந்து அவங்க வரல, நம்மளே ரிப்ளேஸ் பண்ணிடுறாங்க நிறைய இடங்கள்ல.
எஸ், கரெக்டா சொன்னீங்க.
ஸோ நம்மளை ரிப்ளேஸ் பண்ற அளவுக்கு அது போகக்கூடாது. அன்பார்ச்சுனேட்லி இந்த மாதிரி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ரிப்ளேஸ் பண்ற அளவுக்கு போகும்போது என்ன ஆகுது, ரைட், அவங்க சீப்பா இருக்காங்க, நீ வீட்டுக்கு போடா, நீ உள்ளவா அப்படின்ற மாதிரி நம்ம ஆட்களை ரிப்ளேஸ் பண்ணி அவங்க கொண்டு வராங்க. ஏன்னா அவங்க சீப்பா இருக்காங்க.
ஆமா.
ஸோ ஓவராலா நம்ம ஆட்களும் என்ன பண்றாங்க, இப்ப சம்பளம் அதிகமா கேட்க முடியாது. சம்பளம் அதிகமா கேட்டோம்னா உள்ள அங்க கொண்டு வந்துருவாங்க. ஸோ நம்மளோட சம்பளத்தையும் கம்மி பண்றாங்க. ஒண்ணு நம்மளை ரிப்ளேஸ் பண்றாங்க, ரெண்டாவது நம்மளோட அந்த வேஜஸ் இருக்கு பாருங்க, சம்பளமும் கம்மியாகுது. ஏன்னா அங்கிருந்து அதிகப்படியான லேபர் சப்ளை உள்ள வருது.
ஆமா.
இது நமக்கு பொருளாதார ரீதியாகவும் சிக்கல். ஸோ இந்த மாதிரியான சிக்கல் வரும்போது இது சோசியல் டென்ஷனை கிரியேட் பண்ணும். தமிழர்களுக்கும் அவங்களுக்கும் இடையே டென்ஷன் கிரியேட் ஆகும். சாதாரண மக்கள் எப்படி பார்ப்பாங்க, இன்னைக்கு பிரிட்டன்ல தான் நடந்துட்டு இருக்கு, அவன் பாக்குறான், நீ வர என் வேலையை எடுக்கிற அப்படின்ற சாதாரண அப்படிதானே பார்ப்பான்.
ம், ம், ம். இல்லை, நிச்சயமா.
சயின்டிபிக்காக உட்காந்து யோசிச்சுட்டுலாம் இருக்க முடியாது. என் வேலை பறி போகுதுன்னா கோவம் வரும், அப்ப சோசியல் டென்ஷன் வரும். பிரிட்டன்ல பெரிய பெரிய கலவரம்லாம் வந்தது பாருங்க ரீசெண்டா, அதெல்லாம் அதனாலதான்.
கரெக்ட். ஆமா.
ஸோ அதனால இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி கையாள வேண்டியது இருக்கு.
ம். இப்ப நீங்க பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டீங்க. இந்தியாவுல இத்தனை மாநிலங்கள் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்குமான ஒரு சிறப்பு இருக்கு.
கண்டிப்பா.
அந்த மாநிலத்திற்கான மொழி, அந்த மாநிலத்திற்கான கலை, கலாச்சாரம், பண்பாடு, இதையெல்லாம் பாதுகாக்கணுன்றதுக்காகத்தான் இத்தனை மாநிலங்கள் உருவாக்கப்பட்டுச்சு.
ரைட்.
ஆனா பாஜகவோட அல்டிமேட் கோலே என்னன்னா, இந்தியாவுல மாநிலம் என்ற அமைப்பே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான்.
ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுடைய அந்த ஐடியாலஜிக்கல் ஃபாதர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற குருஜி கோல்வால்கர் அவருடைய ஞானகங்கை அப்படிங்கிற புத்தகத்துல என்ன சொல்றாருன்னா, மாநிலம் என்ற அமைப்பே இருக்கக்கூடாது, அது எல்லாத்தையும் கலைச்சிட்டு 200 ஜன்பத்துகளா இந்தியாவை மாத்தணும் அப்படிங்கிறாரு.
செக்டர் 1 செக்டர் 2ன்னு
ஆமா, செக்டர் 1 செக்டர் 2 அப்படின்னு மாத்துங்க. இந்த ஐடியாவை செயல்படுத்துற விதமா தான் இதை முன்னெடுத்திருக்கிறாங்களோ, ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கிறாங்களோன்னு கேக்குறேன்.
ப்ராக்டிக்கலா அது சாத்தியமே கிடையாதுங்க.
ம்.
ப்ராக்டிக்கலா நீங்க ஓட்டர்ஸையுமே இங்க அதிகமா கொண்டு வர முடியாது. நீங்க முயற்சி பண்றீங்க, இதெல்லாம் ப்ராக்டிக்கலா பண்ணீங்கன்னா பிரச்சனைகள் வரும்.
ம்.
நிறைய ஆட்கள் உள்ள வரும்போது நமக்கு டெஃபினட்டா சிக்கல் வரும். நான் அதுக்கான ரீசன் என்னன்னு சொல்றேன். இப்ப பிஜேபி நண்பர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மகாராஷ்டிராவில் நீங்க எவ்வளவு பேர் உட்காந்துருக்கீங்க நீங்க அந்த மாதிரிலாம் நம்மள சொல்றாங்க.
ம்.
மற்ற ஸ்டேட்ஸுக்கு நீங்க போறீங்கல்ல, அங்க போய் ஓட்டு போடுறீங்களா, நீங்க மட்டும் ஓட்டு போடுவீங்க, மற்றவங்க இங்க வந்தா ஓட்டு போடக்கூடாதா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கறாங்க. ஆனா இதுல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாடுன்றது சின்ன ஒரு ஸ்டேட், ஆனா வளர்ந்த ஸ்டேட், மற்ற மாநிலங்களை விட நல்லா வளர்ந்த ஸ்டேட்.
ம். ம்.
நம்மளோட ஓவரால் பாப்புலேஷனே ஒட்டுமொத்தமா 7 கோடி பேர் தான் இருப்பாங்க. ஆனா இப்ப நார்த்ல அங்கிருந்து வராங்கல்ல, அங்கிருந்து புலம்பெயர்ந்து இங்க வராங்கல்ல, அவங்களோட பாப்புலேஷன் பார்த்தோம்னா ஒரு 90 கோடி பேர் இருப்பாங்க அவங்க.
ம்.
சோ இந்த 7 கோடி பேர்ல இருந்து யாரெல்லாம் அங்க போறாங்க? மோஸ்ட்லி நம்ம கூலி வேலைக்கு அங்க போக மாட்டோம் இல்லையா, நம்ம கட்டுமான தொழிலுக்கு அங்க போக மாட்டோம், ஏன்னா இங்கேயும் நல்லா சேலரி இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சோ இந்த 7 கோடி பேர்லயும் டாப்ல இருக்க ஒரு 2 கோடி பேர் மேபி அங்க போறதுக்காக அவன் ட்ரை பண்ணுவான், அவனுக்கு தான் அது தேவை. ஆனா இப்ப அங்க எப்படி இருக்குன்னா, 90 கோடி பேர்ல கீழே இருக்கக்கூடிய ஒரு 50 கோடி பேர் வந்து இங்க வர்றதுக்கு விரும்புவான். ஏன்னா அங்க விட இங்க சேலரி அதிகம். சோ என்ன ஆகுது, நம்ம ஆட்கள் அங்க போகும்போது ஒரு பெரிய ஒரு கடல்ல ஒரு சின்ன ஒரு 4 துளி கலக்கிற மாதிரி தான், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனா அவங்க இங்க வரும்போது ஒரு சின்ன குளத்துக்குள்ள ஒரு கடலை கலக்கிற மாதிரியான கதை.
ம். ம். ம்.
அவங்க நிறைய பேர் உள்ள என்டர் ஆவாங்க, அவங்களுக்கான தேவை இருக்கு. ஸோ இது லாங் ரன்ல சஸ்டைனபிள் கிடையாது. ஒரு சின்ன ஸ்டேட்டுக்குள்ள அவ்வளவு பேர் உள்ள வந்தாங்கன்னா நம்ம தாங்க மாட்டோம். நம்ம எக்கனாமிக்கலா வளர்ந்துருக்கனால கீழே இருக்கவங்க இப்படிதான் ஃப்ளோ ஆகும். இங்க இருக்கவன் இங்க இருந்து எப்படி அமெரிக்கா போக ட்ரை பண்றானோ, அங்க இருக்கவன் அங்க இருந்து இங்கதான் வருவான்.
ம்.
ஸோ இதை எப்படி நம்ம சஸ்டைனபிளா வைக்க முடியும்? அதனாலதான் நம்ம சொல்றோம், நீங்க சொல்ற எக்ஸாம்பிள் இதோட பொருந்தாது. நம்ம ஆட்கள் கொஞ்சம் பேர் அங்க போறான், அங்க போய் ஒர்க் பண்ணும்போது நீங்க அவனுக்கு ஓட்டர் ஐடி எல்லாம் கொடுக்குறீங்க, அதுக்கு நம்மளும் ஒரு தயார் தான். ஆனா அங்கிருந்து வரக்கூடிய அந்த எண்ணிக்கையை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாது.
ம்.
நீங்க மகாராஷ்டிரா மாதிரியான ஸ்டேட் எடுத்துக்கிட்டா கூட நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது என்னன்னா 40-50 லட்சம் தமிழர்கள் அங்க இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. நல்லா போனா 2ல இருந்து 3.5-4 லட்சம் பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான் இருப்பாங்க.
ம்.
மகாராஷ்டிரா மாதிரியான பகுதியிலேயே அவ்வளவுதான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழர்களோட பாப்புலேஷன் ஒன்றும் பெருசா கிடையாது. நம்ம பாப்புலேஷன் எல்லா இடத்துலயும் டைவர்ஸா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு உலகம் முழுக்க. ஆனா அதுக்குன்னு ஒரு 2-3 கோடி பேர் இருக்காங்க, 50 லட்சம் பேர், 60 லட்சம் அப்படிலாம் கிடையாது. ஸோ அதனால இது ஒரு சின்ன ஸ்டேட்ல இருந்து மற்ற ஸ்டேட்ஸ்க்கு வெளில போகும்போது அங்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனா எல்லா ஸ்டேட்ஸ்ல இருந்து ஒரு சின்ன ஸ்டேட்டுக்குள்ள வராங்கன்னா டேஞ்சர் இது.
ம்.
அதனாலதான் சொல்றோம், இதை தமிழ் மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது இது சாத்தியமே கிடையாது. நம்மளால எல்லாரையும் அகாமடேட்டே பண்ண முடியாது.
கரெக்ட்.
அங்கதான் சிக்கல் வருது.
இப்ப இது கூடயே இன்னொரு செய்தியையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. ரெண்டுத்தையும் தனித்தனியா பார்த்தா ரெண்டுத்துக்கும் தொடர்பு இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனா கொஞ்சம் ஆழமா பார்க்கும்போது ஒரு பேராபத்தான விஷயம் எதிர்காலத்துல தமிழர்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் அண்மையில வந்த இன்னொரு செய்தியும் உணர்த்துச்சு. அது என்ன அப்படின்னா, கடந்த 3 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் பிறப்பு விகிதம் என்பது ரொம்ப சரிவை நோக்கி போய்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் தமிழர்களோட எண்ணிக்கை தொடர்ந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல வட மாநிலத்தவர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அவங்களுக்கு வாக்குரிமையும் கொடுக்க போறாங்க. இதனுடைய பின்விளைவுகள் எப்படி இருக்கும்?
என்ன ஆகுதுன்னா, இப்ப தமிழ்நாடு வளர்ந்த ஒரு மாநிலமா இருக்கு.
ம்.
எப்பவுமே ஒரு மாநிலம் வளரும் போது பாப்புலேஷன் டிராப் ஆகுறது யதார்த்தமான ஒரு விஷயம் தான். அது போக லாஸ்ட் ஒரு 30-40 இயர்ஸா நம்மளோட அரசியல்வாதிகளும் பாப்புலேஷனை கம்மி பண்ணுங்கன்ற மாதிரி நம்மகிட்ட கேம்பெயின் பண்ணிருக்காங்க.
குடும்ப கட்டுப்பாடு.
ஆமா, குழந்தைகள் நிறைய இருந்தா நீங்கெல்லாம் முட்டாள்கள் அப்படின்ற மாதிரியான பிரச்சாரம் பண்றது, இந்த மாதிரியான வேலைகளையும் பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு இப்ப டீலிமிட்டேஷன் அது இதுன்னு புது பிரச்சனை வரும்போது, இல்ல நீங்க எல்லாம் இனிமேல் நிறைய குழந்தைகள் பெற்றுக்கோங்க அப்படின்றாங்க. இவங்க சொன்ன உடனே நம்ம கம்மி பண்ணணும், சொன்ன உடனே இன்க்ரீஸ் பண்ணணும். இது இந்த ஃபேக்டரியில அவுட்புட்டை கண்ட்ரோல் பண்ற மாதிரி தான் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அரசியல்வாதிகளோட கேவலமான அரசியல் ஒரு பக்கம், ரெண்டாவது ஒரு ஸ்டேட் வளரும் போது நேச்சுரலா பாப்புலேஷன் டிராப் ஆகும். அதனாலதான் யூரோப்ல எல்லாம் பார்த்தோம்னா ஃபெர்டிலிட்டி ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு, அமெரிக்கால ஃபெர்டிலிட்டி ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்.
அதே மாதிரி இந்தியாவோட நம்ம ஒப்பிடும்போது தமிழ்நாட்டிலையும் ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து கம்மியா இருக்கு. ஏன்னா இப்ப நகரங்கள்ல மக்கள் நிறைய பேர் போகும்போது, வளர்ந்த பகுதிகளில் இருக்கும்போது, நகரங்கள் நகரமயம் ஆகும்போது நேச்சுரலா என்ன ஆகும், நகரங்கள்ல நிறைய குழந்தைங்க வளர்க்க முடியாது, ஸ்பேஸ் கம்மியா இருக்கும், அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போவாங்க.
நிச்சயமா.
ஸோ பொருளாதார ரீதியா வளர வளர அந்த குழந்தைகள் பெத்துக்கிறது வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ அதுவும் நடக்குது. இப்ப என்ன ஆகுது, நமக்கு பாப்புலேஷன் கம்மியாகுது, இன்னொரு சைட்ல அங்கிருந்து பாப்புலேஷன் அதிகமா உள்ள வராங்க. ஸோ இது சிக்கல் தான் நமக்கு.
ம்.
ஒரு பொருளாதார ரீதியா நமக்கு பார்க்கும்போது நிறைய பேர் உள்ள வராங்கன்னா நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க யூஸ் பண்ணுவாங்க, நம்மளோட ரிசோர்ஸை யூஸ் பண்ணுவாங்க, ரேஷன் கார்டு அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இப்ப எக்ஸ்ட்ரா ஐடி, ஓட்டர் ஐடியும் கொடுத்தீங்கன்னா இன்னும் அதிகமா நம்ம ரிசோர்ஸை யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ நம்ம உருவாக்கி வச்சிருக்க இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுதான் நம்ம அது எல்லாத்தையுமே பார்க்கணும். ஸோ அது நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேல ஒரு ஸ்ட்ரெஸ் அது போடும், அந்த பேர்டனை நம்ம சுமக்க வேண்டியிருக்கும். ரெண்டாவது, தமிழ் மக்களோட பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக கம்மியாக பொலிட்டிக்கலாகவும் அது நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இன்னைக்கே சில பகுதிகளை நம்ம பார்க்கிறோம், எலெக்ஷனுக்கு வந்து ஹிந்தில எல்லாம் போஸ்ட் அடிக்கிறாங்க நம்ம ஊர்ல. சோ பாருங்க, அப்ப வந்து
ஓட் பேங்க்லயே அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் சில தொகுதிகள்ல அதிகமா இருக்கு.
கரெக்ட். ஆமா, சில தொகுதிகள் நீங்க பாத்தீங்கன்னா சென்னையில சில தொகுதிகள் அந்த மாதிரிலாம் இருக்கு. நம்ம குறிப்பா அப்படி இப்படின்லாம் பார்க்க வேண்டாம், பட் சில தொகுதிகள் அந்த மாதிரி இருக்கு. நார்த் இந்தியன்ஸோட பாப்புலேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. அவங்க ப்ரிஃபர் பண்றதும் ரீஜனல் பார்ட்டிஸ் கிடையாது, நேஷனல் பார்ட்டிஸ். ஸோ அப்படி இருக்கும்போது தமிழர்களோட அரசியல் நலன் என்னவா இருக்கு?
ம்.
ரீஜனல் பார்ட்டிஸை சார்ந்திருக்கு.
கரெக்ட்.
அவங்களோட அரசியல் நலன் என்னவா இருக்கு? நேஷனல் பார்ட்டிஸை சார்ந்திருக்கு. இப்ப இங்க ஒரு முரண் ஏற்படுது பாருங்க. இந்த முரண் கூர்மப்படும். அவங்க உள்ள வர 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 அவங்க இன்னும் வேகமா கன்சாலிடேட் ஆவாங்க. ரேடிக்கல்ன்ற வார்த்தை அதிகம், இன்னும் வீரியத்தோட கன்சாலிடேட் ஆவாங்க. ஸோ கன்சாலிடேட் ஆகிறப்ப நமக்கு பார்த்துட்டு இருப்போம்ல, பார்க்கும்போது என்ன ஆகும்னா முரண்கள் அதிகப்படும்.
ம்.
அதான் எப்பவும் இப்ப தமிழர்கள் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா, நான் சொன்னது மாதிரி பல ஆயிர ஆண்டுகள் வரலாறு இருக்கு. ஒரு டிராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நீங்க இதுல ஒரு கால் பங்கு பாப்புலேஷனை திடீர்னு ஒரு 20 இயர்ஸ்ல இறக்குறீங்கன்னு வச்சுப்போம். நான் இவ்வளோ பெரிய வரலாறு டிராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், ஒரு பாப்புலேஷன் இருக்கேன், இதுல கால் பங்கு பாப்புலேஷனை குயிக்கா நீங்க ஒரு 10 வருஷத்துல இறக்குறீங்கன்னு வச்சுப்போம். அப்ப பொருத்தம் இல்லாம தானே இருக்கும். நீங்க இயற்கைக்கு எதிராக அப்ப செயல்படுறீங்க, ஆர்டிபிஷியலா அதை நீங்க திணிக்கிறீங்க.
ம், ம்.
அப்ப கண்டிப்பா சீரியஸான முரண்கள் வரும்.
ஒருவேளை அப்படி ஒரு மோதல் வந்த பிறகுதான் தமிழர்களுக்கு இதுல இருக்கிற ஆபத்து புரியுமோ என்னமோ?
கண்டிப்பா புரியுன்றது என்னோட நம்பிக்கை. நான் எப்பவுமே தமிழர்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன்.
ம்.
தமிழர்களை பொறுத்தளவுல நான் நோட் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நான் கன்னியாகுமரியில வளர்ந்த ஆள் தான், நாகர்கோயில்ல.
ம்.
அங்க கேரளாக்காரங்களை நான் க்ளோஸா பார்த்திருக்கேன். சின்ன ஒரு பிரச்சனை வந்தா கேரளாக்காரங்க குயிக்கா ரியாக்ட் பண்ணுவாங்க. ஒரு பஸ்ல ஒன்று பிரச்சனையா டக்குன்னு எல்லாம் சேர்ந்து ரியாக்ட் பண்ணுவாங்க.
ம்.
ரோட்ல ஒரு சின்ன பிரச்சனையா டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்காரங்க பிரச்சனை பண்றாங்கன்னா எல்லாம் டக்குன்னு சேர்ந்துருவாங்க, குயிக்கா ரியாக்ட் பண்ணுவாங்க, ஆக்ஷன்ல ஈடுபடுவாங்க. தமிழர்கள் இது எதுவுமே பண்ண மாட்டாங்க.
ம்.
பஸ் ஓட்ட பஸ்ஸா இருக்கும், டயர் கழண்டு ஓடும், ஃபுட்போர்டே இருக்காது, எல்லாத்தையும் பார்த்தாலும் கண்டுக்க மாட்டாங்க.
எல்லாத்தையும் பொறுத்துக்குவாங்க.
ஆனா தமிழர்கள் பொறுத்தளவுல எப்படின்னா, இந்த ப்ரெஷர் குக்கர்ல அப்படியே ப்ரெஷர் பில்ட் ஆகி பில்ட் ஆகி திடீர்னு ஒரு பாயிண்ட்ல பட்டுன்னு வெடிப்பாங்க. ஆனா மெரினால ப்ரொடெஸ்ட் பண்ணோம் பாருங்க, ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட் பண்ணோம் பாருங்க, அந்த மாதிரியான மேசிவான ப்ரொடெஸ்ட்டுக்கு தமிழ் மக்கள் அதை பண்ண முடியும்.
ம், ம்.
அந்த கெப்பாசிட்டி தமிழர்களுக்கு உண்டு. ஸோ ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு குணம் உண்டு. சிலவங்க ஸ்லோவா டென்ஷனை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பிரச்சனை வரும்போது குயிக்கா கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தோம்னா படால்னு எக்ஸ்ட்ரீமா போகும்போது வெடிப்பாங்க. ஸோ அந்த வகையில இந்த பிரச்சனை எக்ஸ்ட்ரீமா டச் பண்ணும்போது தமிழர்கள் கண்டிப்பா ரியாக்ட் பண்ணுவாங்க. தமிழர்கள் ஒன்றும் ஏமாளிகளா நான் பார்க்கல, அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது பலவீனமாவும் நான் பார்க்கல. ஆனா அதை வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல டிஃபரன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா கண்டிப்பா இது சீரியஸான பிரச்சனை. இதெல்லாம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தாண்டி போச்சுன்னா நிறைய சிக்கல்கள் வரும். ஏன்னா நீங்க ஃபண்ட்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுலயும் நிறைய சிக்கல்கள் இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அங்க என்ன ஆகுது, உங்களுக்கு பாப்புலேஷன் அதிகமா இருக்கும்போது உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, நாங்க நிறைய பணத்தை உங்களுக்கு கொடுக்குறோம், ரைட்டு. இப்போ என்ன ஆகுது, இங்க உள்ள வரும்போதும் உங்களுக்கு பாப்புலேஷன் அதிகமா இருக்கிறனால உங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ நான் பாப்புலேஷன் கம்மியா வச்சிருக்கிறதால பினான்சியலாவும் பொலிட்டிக்கலாவும் எல்லா இடத்துலயும் நான் இழந்துகிட்டே இருக்கும்போது எவ்வளவு நேரம் தான் நான் தாக்கு பிடிக்க முடியும்?
கரெக்ட்.
கொஞ்ச நேரம் தான் போக முடியும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அது பிரச்சனை டெஃபினட்டா வரும். அந்த அளவுக்கு போக விட்டுறக்கூடாது, குயிக்கா இதை சால்வ் பண்ணணும். இப்போ நம்ம இதெல்லாம் சொன்ன உடனேயும் இல்லை அன்கான்ஸ்டியூஷனலா செயல்படுறான், கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக பேசுறான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஃபேக்ட்ஸை நான் முன்வைக்கிறேன். முன்வைக்கும் போது இந்த ஃபேக்ட்ஸை நீங்க உள்வாங்கி என்ன பண்ணலான்றதை யோசிங்க. இங்க பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டுக்கு தமிழனுக்கு பிரச்சனை இருக்கு, இதை நான் பேசக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்?
கண்டிப்பா.
இது பிரச்சனை, இந்த பிரச்சனையை நான் பேசிதான் ஆகணும்.
ம்.
இதை எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத நீங்க எல்லாம் யோசிங்க. ஆனா இது பிரச்சனை தான், வேற ஒன்றும் பண்றதுக்கு இல்லை.
ம்.
இதுக்கு ஸ்பெஷலா அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வரணுமா, அதெல்லாம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
சரியா சொன்னீங்க.
ஆனா பிரச்சனை என்ன இருக்குன்னு நான் சொல்றேன், இது பிரச்சனை தான்.
ம். இது இவ்ளோ பெரிய பிரச்சனையா வளர்ந்து நிக்குது. இந்த செய்தி வெளியாகி குறைஞ்சது ஒரு 4 நாள் ஆயிருச்சு. ஆனா இது வரைக்கும் மாநில உரிமை, இந்த மாநில சுயாட்சி இதையெல்லாம் பாதுகாக்கிறது நாங்க தான்னு பேசுகின்ற திராவிட இயக்கங்களோ கட்சிகளோ இதை பத்தி வாயை திறந்த மாதிரியே தெரியல. என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா திறந்துருக்காங்க, இன்னமும் திறப்பாங்கன்றதான் என்னோட பார்வை.
ம், ம்.
அவங்கள பொறுத்தளவுல பேசியிருக்காங்க, சில தலைவர்கள் பேசியிருக்காங்க நினைக்கிறேன்.
பேசியிருக்கிறாங்களா? ம்.
துரைமுருகன் எல்லாம் பேசினாருன்னு நினைக்கிறேன். டிவில எல்லாம் எடுத்து டிபேட் பண்ணாலும் நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்ப ரைட்டு கிரீன் சிக்னல் விழுந்துச்சுன்னு நம்ம முடிவு எடுத்துக்கலாம்.
ஆ. ம்.
ஏன்னா பிரைம் டைம்ல எல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க இதை.
Okay, okay.
நான் கிளியரா சொல்றேன், இதை கையில் எடுப்பாங்க, பேசுவாங்க, எலெக்ஷனுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க, ஆன்டி பிஜேபி பாலிடிக்ஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
இது லட்டு மாதிரியான இஷ்யூ தான் அவங்களுக்கு.
ம், ம், ம்.
போக போக ஸ்லோவா அதை கையில் எடுப்பாங்க. ஆனா இங்க சிக்கல் என்னன்னா, திமுகவோட பாஜக எதிர்ப்பு இருக்கு பாருங்க, அது ரொம்ப தட்டையா தான் இருக்கும், அதுக்கு பெரிய டெப்த் இருக்காது.
ம்.
நீட்டுக்கு என்ன பண்ணாங்க, அதே தான் இங்கேயும் பண்ணுவாங்க. இந்த இஷ்யூவை கையில் எடுப்பாங்க, அதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க, ஓட்ஸ் வாங்குவாங்க, ஆனா அந்த பிரச்சனையை தீர்க்க மாட்டாங்க.
ம்.
நீட் பிரச்சனை எப்படி இன்னைக்கு இருக்கோ அதே மாதிரி இந்த பிரச்சனையும் இருக்கு. சோ நம்மளோட பிரச்சனையை யூஸ் பண்ணி நம்ம வழியாவே லாபத்தை பார்ப்பாங்க, ஆனா இதுக்கு தீர்வு காண மாட்டாங்க. தீர்வு காணணும்னா நம்ம தான் உட்கார்ந்து பேசணும், நம்ம உட்கார்ந்து சிந்திக்கணும் என்ன பண்ணலான்றத.
ம்.
டெஃபினட்டா திமுக அதை பண்ண மாட்டாங்க.
இவங்கள நம்பி எந்த பயனும் இல்ல.
திமுக இதை வச்சு ஓட்டு வாங்குவாங்க, தரமா அதை பண்ண போறாங்க, அது பண்ணுவாங்க, இந்த இஷ்யூவை கையில எடுப்பாங்க.
ம். ம்.
இல்ல பெரிய பிரச்சனை பிஜேபி கிட்ட இருந்தும் காங்கிரஸும் வந்து அமைதியாயிருவாங்க. இந்த இஷ்யூவை பொறுத்தளவுல காங்கிரஸும் இதை விரும்ப மாட்டாங்க, பிஜேபியும் இந்த பிரச்சனை பெருசாகிறத விரும்ப மாட்டாங்க. அதுவும் குறிப்பா திமுக இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, திமுக இந்தியா அலையன்ஸ்ல இருக்காங்க. இப்ப நீங்க பீகாரை அட்டாக் பண்றீங்கன்னு வச்சுப்போம், இந்த மாதிரி நிறைய பீகார் மக்கள் இங்க வரது சிக்கல்னு பேசுறீங்கன்னு வச்சுப்போம், அதை ஆர்ஜேடி அதை விரும்ப மாட்டாங்க.
கரெக்ட்.
சோ இப்ப அவர் யாரு, டெஜஸ்வி யாதவ்லாம் அதை டெஃபினட்டா விரும்ப மாட்டார். அப்ப இந்தியா அலையன்ஸுக்குள்ள இது ஒரு மோதலை ஏற்படுத்தும். பீகாரை பொறுத்தளவில் இது அவங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. பீகாரி மக்களுக்கு நிறைய கோபம் இருக்கு, நம்மளை எல்லா இடத்துலயும் விரட்டி அடிக்கிறாங்க, நம்மளை ஏதோ தேர்ட் ரேட் சிட்டிசன் மாதிரி நம்ம நடத்துறாங்க, நம்ம என்ன குறைஞ்ச ஆட்களா அப்படின்ற கோபம் அவங்களுக்கு இருக்கு. ஸோ இங்க டிஎம்கே இங்க உட்காந்துட்டு வீரவசனம் பேசினா அங்க ஆர்ஜேடி கடுப்பாவாங்க இல்லையா?
ஓகே.
சோ பீகார் மக்கள் அவன் மேல ப்ரெஷர் போடுவாங்க, பிஜேபி காரங்க எடுப்பான் இந்த இஷ்யூவை எடுத்து இவன் மேல ப்ரெஷர் போடுவான், என்னடா அங்க உங்க அலையன்ஸ் பார்ட்னர் இப்படி பேசிட்டு இருக்கான், நீ என்ன அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்னு ப்ரெஷர் போடுவான். சோ அப்படி ப்ரெஷர் போடும்போது ஆர்ஜேடி என்ன பண்ணுவான், காங்கிரஸ் மேல ப்ரெஷர் போடுவான், உன் ஆளை வழி கொண்டு வான்னு சொல்லுவான். இந்தியா அலையன்ஸ்ல இருக்க மற்ற பார்ட்டிஸ் வந்து டிஎம்கே மேல ப்ரெஷர் போடுவாங்க. ஸோ இது ஒரு மாதிரி பேலன்ஸ்டா கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அக்ரெசிவா எடுத்தாலும் இந்தியா அலையன்ஸ்க்குள்ள சிக்கல் ஏற்படுத்தும். ஆனா கொஞ்சம் மைல்டா கண்ட்ரோல்டா எடுத்தா எலெக்ஷனுக்கு இந்த இஷ்யூவை யூஸ் பண்ணலாம். ஸோ திமுகவை பொறுத்தளவுல நம்ம இவ்வளவு நேரம் பேசணும் பாருங்க, தமிழர்களுக்கு என்ன பாதிப்பு வரும்லாம் அந்த பாயிண்ட் ஆஃப் இருந்து பார்க்க மாட்டாங்க.
ம்.
செகண்ட் நான் சொன்னேன் பாருங்க, பொலிட்டிக்கலா இதை எப்படி கையில எடுத்து மைலேஜ் எடுக்கலாம் அப்படின்ற ஆங்கிள் இருந்து யோசிப்பாங்க. அதை கரெக்டா ஸ்ட்ராட்டஜிக்கா அவங்க யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டு போயிடுவாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க.
இப்ப திமுக வந்து தமிழர் நலன் சார்ந்து இந்த விஷயத்தை கையில எடுக்காது, அரசியல் லாபம் கருதி தான் கையில எடுப்பாங்கன்னு சொன்னீங்க.
100%.
நம்ம பனையூர் பண்ணையார் விஜய் அவர்களும் இதை பத்தி பெருசா பேசின மாதிரி தெரியல, அறிக்கை விட்ட மாதிரி தெரியல. அவர் யாருக்கு பயப்படுறாரு? பிரசாந்த் கிஷோருக்கா?
எனக்கு இதுக்கு பதில் தெரிலங்க. அவர் இது மட்டுமா பேசல, அவர் எதுக்குமே பேசல. ஸோ அப்ப இந்த ஒரு இஷ்யூ மட்டும் எடுத்துட்டு அவர் எதுக்கு பயந்தாருன்னு கேட்டா நம்ம என்னன்னு சொல்ல, எந்த இஷ்யூக்குமே பேசல.
கரெக்டா சொன்னீங்க. ம். ம்.
ஸோ அதனால அவரோட அரசியல் செயல்பாடுகள் எல்லாம் கணிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இல்ல, அவங்களுடைய சித்தாந்த எதிரி தனக்கான ஓட்டர்ஸ அவங்களே கொண்டு வந்து திணிக்கிறாங்க. அதை பத்தி கூட வாயை திறக்க மாட்டேங்கிறாரே, அதுக்காக கேக்குறேன்.
ஆமா, அவர் இந்த மாதிரி சாதி மத வெறிக்கு எதிராலாம் நாங்க நிப்போம்லாம் பேசினாரு. ஆணவ கொலை நடந்திருக்கு, அவர் என்ன பேசிட்டாரு?
ம்.
எதுவும் பேசல, சத்தம் இல்லாம தான் இருக்காரு.
சரிண்ணே.
ஏன்னா அவர் பேசுறதானே முக்கியம்.
கரெக்ட்.
பிரச்சனை நடந்தாலும் அதெல்லாம் முக்கியம் இல்லை, அவர் பேசணும், அதுதான் முக்கியம்.
ம்.
நம்ம எல்லாம் வெயிட் பண்ணுவோம்.
அவரா டைம் எடுத்துக்கிட்டு எப்போ வந்து பேசுறாரோ அது வரைக்கும் நாம.
ஆமா, அவரு ஃப்ரீயா இருக்கும்போது அவர் பேசட்டும், அதுக்கப்புறம் நம்மளும் பேச ஆரம்பிப்போம். அது வரைக்கும் நம்ம இப்ப ஷோவெல்லாம் முடிச்சிருவோம்.
சரிண்ணே.